வணக்கம். நான் astrology professor Dr.Vimalan. சுகமும் மகிழ்ச்சியும் ரெண்டு வேற வேறங்க. சுகம் வேறு, மகிழ்ச்சி வேறு. ஒரு மனிதன் சுகத்தினால் மகிழ்ச்சியை அடைகிறார், ஒத்துக்குவோம். சாதாரண சுகம், நடுத்தர சுகம், அளவற்ற சுகம் அப்படின்னுலாம் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா மகிழ்ச்சி மூணுக்கும் ஒண்ணுதான். எல்லையற்ற மகிழ்ச்சி, நடுத்தர மகிழ்ச்சி, சாதாரண மகிழ்ச்சி கிடையவே கிடையாது. சுகம் வேறு, மகிழ்ச்சி வேறு. மூன்றுக்கும் மகிழ்ச்சி ஒண்ணுதான். ஆனா சுகத்தினால் வரக்கூடியதுல சுகத்தை அனுபவிக்கிறேங்கிற பேர்ல எல்லையற்ற சுகத்துக்கு போயிட்டான்னா அவன் இறப்பை தேடி ஓடுகிறான். HIV பாசிட்டிவ்னா என்ன செய்வீங்க? எல்லையற்ற சுகம்ன்றான், ஆனா HIV positive, அவன் எப்படி மகிழ்ச்சியா இருப்பான்? சரி, எல்லையற்ற சுகம்ங்கிறான், ட்ரங்கார்டா மாறுகிறான், ஜாண்டிஸ் அஃபெக்ட் ஆயிருது, அவன் எப்படி மகிழ்ச்சியானவன்? சரி, எல்லையற்ற சுகம்ங்கிறான், சாதாரண சுகவாசிங்கிறான், ஒத்துக்குவான். சாதாரண சுகத்துல அதிகமாக உணவு உண்ணக்கூடியதுல ரொம்ப விருப்பப்பட்டு நல்லாவே சாப்பிட்டான், கொலஸ்ட்ரால் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடுது, இது எப்படி மகிழ்ச்சியா இருக்கும்? ஆக மகிழ்ச்சி வேறு, சுகம் வேறு. சுகத்தை அதனால்தான் இந்த நாலாம் பாவாதிபதி ரொம்ப கவனமாக ஆய்வு செய்யணும். நாலாம் அதிபதியும் சுகமும் மகிழ்ச்சியும் அப்படின்னா நாலாம் பாவாதிபதி ரொம்ப அளவுக்கு மீறி நன்மையான பாவகங்கள்ல போயிட்டான்னா மாட்டிக்கிடுவோம். நாலாம் பாவாதிபதி 11க்கு போனால் சுகம் அளவு கடந்து இருக்குது, மகிழ்ச்சியும் அளவு கடந்து இருக்குன்னா மகிழ்ச்சி அளவாதான் இருக்கு, சுகம்தான் அளவு கடந்து இருக்கு. மகிழ்ச்சிங்கிறது மகிழ்ச்சிக்கு மேல ஒண்ணும் இல்லை. ஆனா சுகத்துக்கு பல வகையில அர்த்தம் உண்டு. ஒருவர் சொல்வார் இல்லையா, விளையாட்டுக்கு கூட அரித்தால் கூட சொரிஞ்சால் கூட சுகம்னு. அதனால கவனம். சுகவாசி வேற, சுகாதிபதி லாபத்தில் இருப்பவர்கள் எப்பவும் எச்சரிக்கையா இருக்கணும். அளவு கடந்த அளவுக்கு மீறிய சுகத்தை தேடி அலைஞ்சிடக்கூடாது, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கெடுத்து விடும். வணக்கம்.